ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களெல்லாம் பார்த்து இந்த மாதிரி பேசி ரொம்ப நாள் ஆகுது. நான் வீடியோ போட்டு எப்படியுமே ஒரு இருபது நாள் இருபது நாளுக்கு மேலே தான் இருக்கும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, அதுக்கப்புறம் எனி டைம் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. வீட்டில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அது வீடியோவில் சொல்ல தேவையில்ல. அது வீட்டு பிரச்சனை வீட்டோட போதும், நம்மளுக்கு அது வேண்டாம், தேவையில்லாதது. அது அவங்களோட பிரச்சனை, அது அவங்களோடய போகுதும். என்னால் வந்து அந்த டைமில் வந்து கரெக்டாக வீடியோ எடுத்து போட முடியல. அந்த இருபது நாளுமே ஒரு மாதிரி சண்டை இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் என்னால் வீடியோ எடுத்து போட முடியல. எல்லாத்துக்குமே நான் சாரி சொல்லியிருக்கேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வீடியோ போடுங்க, ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணிலாம் திட்டினாங்க, என்னோடய சப்ஸ்கிரைபர்லாம். எனக்கு ரொம்ப கஷ்டமாக வந்துச்சு, நம்மளும் வீடியோ போடாமல் இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சில பிரச்சனை இருந்தால் போதும், விட்டு ஒரு பக்கம் தள்ளிட்டு நம்ம வீடியோ போடலாம் இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஷார்ட் பண்ணிட்டுருக்கா. எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, எனக்கு டைம் சரியில்லையா, இல்லை இங்கே வந்தால் நேரம் அப்படின்னு தெரியல. இங்கே வந்ததுலேருந்து என்னால் சரியாகவே வீடியோ போட முடியல. முன்னாடிலாம் டெய்லியும் வீடியோ போட்டுருவேன். இப்போலாம் என்னால் வீடியோ கரெக்டாக போடவே முடியல, ஏன்னே தெரில. அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து வீடியோ போடணும்னு ஆசைப்பட்றேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியல் தான் பண்ண போகிறோம். சரி வாங்க, எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வீட்டுக்குள்ளே தான் சமைக்கிறோம். ஏன்னா மழை பெஞ்சதில்ல, மழை பெஞ்சு வெளில இருக்க அடுப்பு கொஞ்சம் நனைஞ்சிருக்கு. அதனால் வீட்டுக்குள்ளே தான் சமைக்க போகிறோம். சாப்பாடு இப்போ தான் அரிசிலாம் போட்டேன்னு சாப்பாடு வேகலை. இன்றைக்கி வந்து மாங்காய் சாதம் தான் பண்ண போகிறோம். இந்த மாங்காய் வந்து மாங்காய் சீசனே முடிஞ்சிச்சு. இந்த மாங்காய் எப்படி கிடச்சதுன்னா, என்னோடய மாமனார் இருக்கார்ல, அவரோட ஃப்ரெண்டு வீட்டில் வந்து மாங்காய் வச்சுருக்காங்களாமா. ஒரு கடை மாதிரி வச்சு பண்ணுறாங்க அவங்க, மார்க்கெட் கடை மாதிரி அவங்க இருந்துச்சு. அப்புறம் என் மாமனார் நேற்று அவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க, ஒரு வேலை விஷயமா போயிருந்தாங்க. வந்தப்போ இந்த மாங்காய் வாங்கிட்டு வந்தாங்க. கொஞ்சம் இவ்வளோதான், ஒரு பத்து மாங்காய் போல் வாங்கிட்டு வந்தாங்க. நைட்டே கொஞ்சம் அவங்க சட்னி மாதிரி பண்ணி சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. வெறும் வாயிலுமே கொஞ்சம் உப்பு மிளகாய்த்தூள்லாம் போட்டு சாப்பிட்டுட்டாங்க. இது சரி நம்ம கொஞ்சமாக மாங்காய் சாதம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேனே. இது மாங்காய் சாதம் கொஞ்சமாக பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிப்பேன். இன்றைக்கி அதான் சாப்பாடு. ரொம்ப நாள் வீடியோ போடாததுக்கு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஏன் வீடியோ போடல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் என்ன ரீசன் வீடியோ போடாததுக்கு. சரி வாங்க, நான் அப்புறமா பேசலாம் அதை பற்றி. நம்ம மாங்காய் தோலை சீவி ஃபஸ்ட்டு இது பண்ணிடலாம். ஏன்னா அவங்க வயல் வேலைக்கு போவாங்க, அவங்க சீக்கிரம் சாப்பாடு செஞ்சு கொடுத்து அனுப்பணும். மாங்காய் தோல் சீவி சீவி வச்சுக்கலாம். மாங்காய் எல்லாமே நான் தோல் சீவி எடுத்துக்கிட்டேன். நாலு மாங்காய் தான். இப்போ வந்து நம்ம இந்த கட்டையில் வச்சு சீவிடலாம். இன்னுமே சாப்பாடு வேகலை, டைம் இப்போ ஏழு தேர்ட்டி ஆயிடுச்சு. சரி நம்ம சீவிக்கலாம். மாங்காய் எல்லாமே தோல் சீவி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இன்னும் உருளைக்கிழங்கு தான் கட் பண்ணணும், கட் பண்ணிடணும். அடுப்பு வந்து எரியவே மாட்டுது, என்னன்னு தெரியல. மழை வர பெஞ்சுது, அது வந்து மரம் வர நனைஞ்சு போயிருக்கு. கொஞ்சம் கூட விறகு தண்ணி மாதிரி இருக்குது, எரியவே மாட்டுது பாருங்கள்.
அதுக்கப்புறம் ஊதி தான் நல்லா எரிய வைக்கணும். சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் எடுத்து வச்சுட்டேன். கூட உருளைக்கிழங்குமே கட் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மாங்காய் சாதத்துக்காண்டி இது இது பண்ணிக்கலாம். வடை சட்டி வச்சுருக்கேன். வடை சட்டி இன்னும் காயலை. நம்ம உருளைக்கிழங்கு வடை சட்டி காஞ்ச உடனே உருளைக்கிழங்கு பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். வடை சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நான் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இன்னும் எண்ணெய் காயலை. எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம கடுகு ஜீரகம் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் கடுகும் ஜீரகமும் சேர்த்துக்கிட்டேன். இன்னும் கடுகும் ஜீரகம் பொரியல. பொரிஞ்ச பிறகு வெங்காயமும் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். இது கிளியராக தெரிய மாட்டுது கேமராவில். என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே லைட் எரியுதா, அந்த லைட்டில் வந்து இது சரியாக தெரிய மாட்டுதுன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வெங்காயமும் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வரமிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். இப்போ உருளைக்கிழங்குலாம் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. இது உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணிலாம் சேர்க்க வேணாம். அது சின்ன சின்னதாக தான் கட் பண்ணிக்கிறேன், அதிலே வெந்துடும். இப்போ உப்பு போட்டு மட்டும் நம்ம மூடி வச்சிடலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்க்க மாட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும். அது கொஞ்சம் வந்து வெந்து வந்த பிறகு தான் மஞ்சத்தூள் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போவே மஞ்சத்தூள் சேர்த்தோன்னு வச்சுக்கே அந்த உருளைக்கிழங்கு கூட ரொம்ப ஒரு ஹார்டாக இருக்கும், சீக்கிரம் வேகாததுக்காண்டி. சரி, இது நல்லா வேகுதும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து ஓரளவுக்கு வதங்கி கொஞ்சமாக வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டாச்சு. தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு மாங்காய் சாதத்துக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். மாங்காய் சாதம் பண்ணுறதுக்காண்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சின்ன சின்னதாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை அங்கே போய் வாங்கிட்டு வரணும். மாமியாருமே அங்கே வயல் வேலை பார்த்துட்ருக்காங்களா, அந்த டைமில் வரமாட்டாங்க. சரி, கருவேப்பிலை வேண்டாம், சேர்க்க வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டேன். கருவேப்பிலை சேர்த்தா இன்னுமே கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மாமியார் வாங்கிட்டு வர மாட்டாங்க போன்னு. சரி, நம்ம அதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சலாம். உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். நம்ம வடை சட்டியுமே கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ஏன்னா ஒன்று தான் இருக்குது வடை சட்டி. சரி, நம்ம மாங்காய் சாதம் ரெடி பண்ணலாம். வடை சட்டி வச்சுட்டேன். வடை சட்டி நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் இன்னும் காயலை, காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் கொஞ்சமாக ஜீரகமும் கடுகும் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். என்னோட என்னோடய வீட்டுக்காரர் வந்து கொத்தமல்லி எடுத்துகிட்டு வந்தார். ஆனால் இது வந்து கொத்தமல்லி தான், கொத்தமல்லி வாசனை தான் அடிக்குது. இது வந்து நாட்டு கொத்தமல்லின்னு சொல்லுவாங்க ஒடிசா ஸ்டைலில். நான் தமிழ்நாட்டு ஸ்டைல் பார்த்ததில்ல தமிழ்நாட்டில். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், இந்த மாதிரி கொத்தமல்லி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு. ஆனால் இது கொத்தமல்லி தான். நானுமே இது பண்ணி ஸ்மெல் பண்ணி பார்த்தோம், கொத்தமல்லி வாசனை தான் அடிக்குது. சரி, இதை லாஸ்ட்டாக நம்ம சாப்பாடு கூட சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் பின்னாடி செடி வச்சுருக்காங்க பாருக்கு, எனக்கு தெரியவே தெரியாது. நேற்று நைட்டு மீன் குழம்பு பண்ணியிருந்தாங்களா, அதுக்காண்டி எடுத்துகிட்டு வந்தாங்க கொத்தமல்லி. நான் இது என்னன்னு கேட்டேன், கொத்தமல்லி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கே வாங்கிட்டு வந்து வீட்டு பின்னாடி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். கடுகு ஜீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம் இதை. வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மாங்காவை சேர்த்துக்கலாம். துருவி வச்ச மாங்காவை துருவி வச்ச மாங்காய் எல்லாமே நான் சேர்த்துட்டேன். இப்போ கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா மூணுமே சேர்த்துட்டேன். நான் மிளகாய் தூள் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்தேன். ஏன்னா பச்சை மிளகாய் சேர்த்துருக்கலாம், அதுக்காண்டி. நல்லா கிளறி விட்டுடலாம். இதை உப்புமே சேர்த்துட்டு அது கூடவே நல்லா கிளறி விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நான் கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். மாமியார் போயிட்டு இப்போ தான் வந்தாங்க தோட்டத்துலேருந்து. நான் சொன்னேன் கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்க கருவேப்பிலை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க பாருங்கள். சரி, நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லி சேர்த்துடலாம். கருவேப்பிலை வந்து முன்னாடியே சேர்த்துருக்கணும். மாமியார் இப்போ தானே வாங்கிட்டு வந்தாங்க, அதனால நான் சேர்த்துட்டோம். ஆனால் கருவேப்பிலை போட்ட உடனே ஒரு வாசனை வந்துச்சு பாருங்களேன். கருவேப்பிலை போட்டாலே ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் நான் கருவேப்பிலை அதிகமாக இங்கே கேட்பேனே. இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று எடுத்துடலாம். மாங்காய் நல்லாவே கொல கொலன்னு வெந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம சாப்பாடு போட்டு கிளறி வச்சிடலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிடலாம். சாப்பாடை வந்து நான் ஆற வச்சுருக்கேன். ஆறுன பிறகு நம்ம கிளறி வச்சிடலாம், எடுத்து வச்சிடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ தான் ஒர்க்கெலாம் முடிஞ்சு இப்போ தான் சாப்பிட போகிறேன். ஹஸ்பண்ட் வந்து மாங்காய் சாதம் நான் கொடுத்தேன், கொஞ்சமாக சாப்பிட்டாரு. அவர் கொஞ்சம் புளிப்பு இருக்குது பிறகு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் மாமியார் கொஞ்சமாக சாப்பிட்டாங்க. அதான் மாமனார் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு சாப்பாட்டேன். இப்போ தான் சாப்பிட போகிறேன். உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கிளறக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் நான் வீடியோ எடுக்கல கிளறக்குள்ளே. அப்படி இருட்டில் மொபைல் டார்ச்சை வச்சு நான் கிளறிட்டேன். சரி சாப்பிட்லாம் வாங்க, ரொம்ப பசிக்குது எனக்கு. டைம் வேறு பத்து மணி ஆயிடுச்சு. மாங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் ஒரு வேலையாக பண்ணி முடிச்சு நானுமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. பின்னாடியெல்லாம் கொஞ்சம் கூட்டணும். பிளேட்லாம் சாப்பிட்ட பா பாத்திரம்லாம் அப்படியே இருக்குது. அது எல்லாமே வாஷ் பண்ணணும். அவங்க எல்லாமே வயலுக்கு போயிட்டாங்க. வயல் வேலை இன்னுமே முடியல, இன்னுமே இருந்துகிட்ருக்கு. ஏன்னா இந்த வருஷம் மழை கொஞ்சம் லேட்டாக தான் பெஞ்சுது. அதனால் எல்லாமே லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. எல்லாமே நாங்கள் தான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு பண்ணோம். எல்லாமே இப்போ தான் நாற்று விட்டு இப்போ தான் அடித்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண இப்போ தான் ஒரு பாதி வயல் நிறைய பேருக்கு முடிஞ்சிருக்கு. எங்களுக்கு முடிஞ்சிடும், இந்த ஒரு வாரத்துக்குள்ளே எங்களுக்கு முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் முடிஞ்சிட்டா கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம்னு நினைக்கிறோம் நாங்கள். சரி, நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அந்த கொத்தமல்லின்னு சொல்லியிருந்தேன், அது வந்து நான் ஒடிசாவில் தான் நான் பார்க்குறேன், தமிழ்நாட்டில் நான் பார்த்ததில்ல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.